2ஜி ஊழல் மூலம் நீலகிரி மக்களுக்கு திமுக எம்பி ஆ.ராசா அவமதிப்பை தேடி தந்திருப்பதாக மத்திய இணையமைச்சரும் நீலகிரி பாஜக வேட்பாளருமான எல்.முருகன் விமர்சனம் செய்துள்ளார். கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்தில் அவர் அளித்த பேட்டியை mahayudham மேடை பகுதியில் தற்பொழுது பார்க்கலாம்.
பாராளுமன்றத்திற்கு இந்த மக்கள் எதற்காக வாக்களித்தார்கள்? நீங்கள் அங்கு சென்று தொகுதிக்கு நல்லது செய்யுங்கள் என்று மக்கள் வாக்களித்து அனுப்பினார்கள். ஆனால் அங்கே போய் வரலாற்றில் எந்த நாட்டிலையுமே இல்லாத ஒரு ஊழல், 1,76,000 கோடிக்கான பெரிய ஊழல், அந்த ஊழலில் ஈடுபட்டது நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர். நீங்கள் இன்றைக்கி கூகுளில் தட்டினீங்கன்னா, நீலகிரின்னு தட்டினா நீலகிரி வந்து ஒரு பெரிய டூரிஸ்ட் ஸ்பாட், ஒரு நல்ல டூரிஸ்ட் பகுதி, நல்ல இயற்கை வளம் மிக்க பகுதி. ஆனால் நீங்கள் இன்றைக்கி கூகுளில் நீலகிரின்னு தட்டினா 2Gன்னு தான் வருது. இந்த அவமானத்தை கொடுத்தது தான் நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர். நம்மளுடைய பாராளுமன்ற உறுப்பினர் நம்மளுடைய சகோதரிகளை தவறுக்குறைவாக பேசுவது, மக்களினுடைய நம்பிக்கையான தெய்வங்களை தரைக்குறைவாக பேசுவது, பட்டியலின மக்களையே இந்த பகுதியில் இருக்கிற அருந்ததியின மக்களை தரைக்குறைவாக பேசி அவர்களை இழிவுபடுத்தியது, இதெல்லாம் மக்கள் வந்து அவர்கள் மேலே ஒரு கோபத்தை இன்றைக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறது தான் நாம் கிராம நேரடியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம்.